ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் நேத்ரேப்யோ கக்கணி காத்யாயன்யை நமஹ. ஐம் கிரீம் ஸ்ரீம் அஸ்திராரகாம்பிணி காத்யாயனி அம்பிகாரி நமஹ.
திருவாரூர் மாவட்டம் arithuvaramanglam பகுதியில் அமைந்துள்ளது பழமையான kathayeeammankoil. இக்கோயில் முன்னோர் சாபங்களிலிருந்து விமோச்சனம் அளிக்கும் கோயில் என புகழ் பெற்றது. கோயிலில் திருப்பணிகள் நிறைவு பெற்று கும்பாபிஷேக யாக வேள்விகள் துவங்கியது. இரண்டு நாட்கள் நடந்த வேள்வி நிறைவு பெற்றதை தொடர்ந்து இன்று சிவாச்சாரியார்கள் கோயில் கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை வெகு விமர்சையாக நடத்தினர். விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
இந்திராணி இந்திரனின் அம்சம். இந்திரன் படைத்தவள் இந்திராணி. அவள் நம் வாழ்வில் செல்வத்தை அருள்பவள். தாமுகோர் அன்பர்கள் அமைதி காப்பு காத்தாயி அம்மனின் செந்துவர் வாய்.